ஆட்சியில இருக்கும் போது வந்து இழிவா பேசுறதும் அதே போல எதிர்கட்சி தலைவர் ஆயிட்டா கபட நீலிக்கண்ணி வடிப்பதும் வேடிக்கை ஆயிருச்சு எடப்பாடிக்குன்னு சொல்லிட்டு திமுக ஒரு அறிக்கை விட்டு.
எந்த அடிப்படையில் நீங்க கேள்வி கேட்கறீங்க? சொல்லு.
திமுக அறிக்கைன்னு.
அறிக்கை ரைட்டு எந்த அடிப்படையில் விட்டாங்கன்னு அதை நீங்க சொல்லுங்க, அப்பதான் அதுக்கு பதில் சொல்ல முடியும். அதையே வேணுமென திட்டமிட்டு எதிர்கட்சியை சேர்ந்தவர் வேற வழி இல்லை பேசுறதுக்கு, அதனால இப்படிப்பட்ட ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காரு. அது உண்மை இல்லை. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் எப்பொழுதும் ஒரே நிலைப்பாடு தான். இன்றைக்கு நாங்கள் 10 ஆண்டு அதிமுக ஆட்சியில இன்றைக்கு அரசு ஊழியர்களுக்கு ஏராளமான திட்டங்களை கொடுத்திருக்கிறோம். அவ்வப்போது மத்திய அரசு அகவலைப்படி உயர்த்துறாங்க. அந்த காலகட்டத்தில் பிடித்தம் இல்லாம அரசு ஊழியர்களுக்கு அகவலைப்படி கொடுத்தோம். ஆனா இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிக்கு இந்த 3 ஆண்டுகளை 2 முறை 6 மாதம் 6 மாதம் அந்த அகவலைப்படியை வந்து பிடித்த செஞ்சுதான் அரசு ஊழியர் கொடுத்திருக்கிறாங்க. ஆகவே இன்றைக்கு அரசு ஊழியர்களுக்கு கொடுக்கப்பட்ட வாக்குறுதியை திராவிட முன்னேற்ற கழக அரசு நிறைவேற்றப்படவில்லை. தேர்தல் நேரத்தில் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தவுடன் அவர்களுக்கு பழைய ஓய்வு திட்டம் கொடுக்கப்படும் என்று அந்த தேர்தல் அறிவிப்பில் கொடுத்தாங்க, தேர்தல் பரப்புரையில் வெளியிட்டாங்க. ஆனா இதுவரைக்கும் பழைய ஓய்வு திட்டத்தை நடைமுறைப்படுத்துவோம் என்று திமுக அரசு அறிவிக்கவில்லை, திரு ஸ்டாலின் அறிவிக்கவில்லை. அதற்காக அரசு ஊழியர்கள் தொடர்ந்து போராட்டம் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். அதை குறித்து தான் நான் நேற்றைய தினம் அறிக்கை விட்டேன். அதற்கு தான் இந்த பதில் அறிக்கை விட்டுட்டேன்.
இப்ப பிரச்சாரத்துல கூட அதை நான் கண்டிப்பா கொடுப்பேன் அப்படிங்கிற மாதிரி அரசு ஊழியர்களுக்கெல்லாம் ஆசிரியர்களுக்கு
சர்க்கரைனா சொன்னா இனிக்காது, வாயில போட்டா தான் இனிக்காது. ஏன் அத்தனை 3 வருஷம் ஏன் நடைமுறைப்படுத்தல? ஆக தேர்தல் வரும்போது ஆசை வார்த்தை சொல்லுவாங்க, வாக்குகளை பெற்றுவாங்க, தேர்தல் முடிஞ்ச பிறகு விட்டுருவாங்க. அதுதான் திமுக வாடிக்கை.
சார், திராவிட கட்சிகளால எந்த பயனும் இல்லைன்னு அன்புமணி ராமதாஸ் சொல்லியிருக்காரு. திராவிட கட்சிகளால எந்த பயனும் நாங்க அனுபவிக்கல.
அப்புறம் ஏன் எங்களோட கூட்டணி வச்சுட்டு இருக்காரு? பயனே இல்லையில, அப்புறம் எதுக்கு எங்களோட கூட்டணி வச்சுட்டு இருக்காரு மாறி மாறி? ஆக அவர் ஒவ்வொரு தேர்தலையும் ஒரு நிலைப்பாடு, ஒரு நிலையான கொள்கை இல்லாத கட்சி பாமக கட்சி.
சார்,
ஜெயலலிதா மேல எங்களுக்கு மிகுந்த மரியாதை இருக்கு, இப்போ எப்போ இருக்கும். நேற்று ராஜ்நாத் சிங் பேசுறாரு சார், மத்திய அமைச்சர்.
பரவாயில்ல தானே, எங்க தலைவர் மீது இவ்வளவு நம்பிக்கை வச்சிருக்காங்களே. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைவர்கள் எப்படி ஆட்சி செய்தார்கள், மக்களுக்கு எப்படி தொண்டாற்றுகள், அதெல்லாம் தெரிந்த காரணத்தினால எதிர்கட்சியினர் கூட எதிரணியில் இருக்கின்ற கூட எங்க தலைவர்களை புகழ்ந்து பேசுவது எங்களுக்கு மகிழ்ச்சி.
இல்ல, உங்க வாக்குகளை குறி வச்சு அவங்க பேசலையா?
வாக்குக்கு இதுக்கு என்ன சம்மந்தம் இருக்குது? வாக்குக்கு இது அண்ணா திமுக கட்சி, அது பாரதிய ஜனதா கட்சி. நல்லது செய்தா நல்ல பண்புள்ளவர்கள் பாராட்டுவாங்க. அந்த